தலைப்பு செய்திகள்.
கழன்று தனியே சென்ற ரயில் என்ஜின், நடுவீதியில் நின்ற பெட்டிகள். மயிலிட்டியில் அகற்றப்படவுள்ள 62 இந்திய படகுகள். சந்நிதியில் ஒரே நேரத்தில் 111 ஜோடிகளுக்கு திருமணம். ரணில் தொடர்ந்தும் தீவிர சிகிச்சை பிரிவில். ஈப்போச தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தம். சுவிட்சர்லாந்தில் முதல் முதலாக வெடித்துள்ள கலவரம்.
இனி விரிவான செய்திகள்.
கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து பிற்பகல் 4:55 மணிக்கு பொல்கஹவெல நோக்கி சென்ற அலுவலக விரைவு புகையிரதம் எண்டேரமுல்ல புகையிரத நிலையத்தை கடந்தபோது புகையிரதத்தின் என்ஜின் தனியாக பிரிந்து சென்றுள்ளது. இதன் காரணமாக எண்டேரமுல்ல புகையிரத நிலையத்தில் உள்ள புகையிரத கடவையில் பெட்டிகள் நின்றதால் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு குறித்த சம்பவத்தினால் அலுவலகங்களிலிருந்து தங்கள் வீடுகளுக்கு திரும்பிய பயணிகள் கடும் சிரமத்தை எதிர்கொண்டதாக கூறியுள்ளனர். மேலும் மூன்றாவது பாதையில் இயக்கப்படும் அனைத்து புகையிரதங்களும் தாமதமானதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் கலண்டு சென்ற அலுவலக விரைவு புகையிரதத்தின் இயந்திரம் சில மீட்டர் தொலைவில் நின்றதாகவும் தற்போது அது பெட்டிகளில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் புகையிரத திணைக்களத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துமீறி இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைந்த குற்றச்சாட்டில் அரசுடைமையாக்கப்பட்டு மயிலட்டி துறைமுகத்தில் தரித்து நிற்கும் 62 இந்திய படகுகளை ஏற்றி செல்லப்பட்டு அச்சுவேலி கைத்தொழில் பேட்டையில் கொட்டப்படவுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி மயிலட்டி துறைமுகத்தை பார்வையிட வருகின்றார். அதனையொட்டி அந்த பகுதியில் தற்போது தரித்து நிற்கும் 123 இந்திய படகுகளில் பெரும் பகுதி உடனடியாக அங்கிருந்து அகற்றப்படவுள்ளன. மயிலிட்டியில் தரித்து நிற்கும் 123 இந்திய படகுகளில் 48 படகுகளின் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. 13 படகுகள் நீதிமன்றங்களால் விடுவிக்கப்பட்டன. இதில் 7 படகுகள் இந்திய மீனவர்களால் எடுத்து செல்லப்பட உள்ளன. இதேபோன்று அரசுடைமையாக்கப்பட்ட 64 படகுகளும் தரித்து நிற்கின்றன. அரசு உடைமையாக்கப்பட்ட 64 படகுகளில் முன்னாள் அமைச்சரின் பணிப்பில் மீனவ சங்கங்களுக்கு வழங்கப்பட்ட 2 படகுகள் தவிர்ந்த 62 படகுகளே மயிலட்டியிலிருந்து அகற்றப்பட உள்ளன. இவ்வாறு மயிலட்டி துறைமுகத்தில் உள்ள 62 படகுகளும் JCB இயந்திரங்கள் மூலம் நேற்று வெளியே இழுத்து எடுக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு எடுக்கப்பட்ட படகுகள் பாரம் தூக்கிகள் மூலம் தட்டு பார ஊர்திகளில் ஏற்றப்பட்டு அச்சுவேலிக்கு எடுத்து செல்லப்படவுள்ளன.
யாழ் வடமராட்சி தொண்டமனாறு செல்வ சந்நிதி ஆலயத்தில் முதன்முறையாக ஒரே நேரத்தில் நேற்று 111 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள 15 பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட திருமணம் செய்யாத மற்றும் பதிவு திருமணம் செய்து தாலி கட்டாதவர்கள் உள்ளிட்ட 111 ஜோடிகளுக்கு சிங்கப்பூரை சேர்ந்தவரும் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட துறை தம்பதியினரால் திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. திருமணத்தின் போது அரை பவுன் தாலி, கூரை சேலை மற்றும் இதர செலவுகளையும் குறித்த சிங்கப்பூர் தம்பதிகள் வழங்கி குருமார்களின் ஆசியுடன் விசேட பூஜை ஆராதனைகள் இடம்பெற்று அனைத்து தம்பதியினரும் சுபமுகூர்த்த வேளையில் தாலி கட்டி கொண்டனர். திருமணத்திற்காக 111 தம்பதிகளையும் தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை யாழ்ப்பாண பிரதேச செயலாளர் சுதர்ஷன், யாழ்ப்பாண வணிகர் கழக தலைவர் ஜெயசேகரன் ஆகியோர் மேற்கொண்டுள்ளனர். சிங்கப்பூர் தம்பதியினர் தமது மகளுக்கு திருமணம் செய்ததை அடுத்து இவ்வாறு ஏனையவர்களுக்கும் தமது சொந்த நிதியினூடாக திருமணம் செய்து வைக்க எண்ணிய உயரிய சிந்தனையை மணமக்கள் மனதார வாழ்த்தி நின்றனர். எமது சமூகத்தில் அதிக பண வசதி படைத்தவர்கள் வாழ்ந்து வரும் சூழலில் இவ்வாறு திருமணம் செய்ய முடியாதவர்களின் வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்திய தம்பதியினருக்கு பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன இந்த தகவலை நேற்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலிருந்து வெளியேறுவதும் தொடர்ந்து சிகிச்சை பெறுவதும் அவர் மற்றும் அவரது குடும்பத்தினரின் முடிவை பொறுத்தே உள்ளது. எவ்வாறாயிருப்பினும் ரணில் விக்ரமசிங்கவை வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றுவது குறித்து வைத்தியர்கள் இன்னும் தீர்மானிக்கவில்லை என தெரிவித்துள்ளார். தனியார் பஸ்ஸுகளுடன் கூட்டு நேர அட்டவணையில் பஸ்ஸுகளை இயக்கும் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வேறு சில கோரிக்கைகளை முன்வைத்தும் இலங்கை போக்குவரத்து சபையின் பல தொழிற்சங்கங்கள் நேற்று அதிகாலை முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன. அதற்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாண மத்திய பஸ் நிலையத்தில் பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. எனினும் அனைத்து தரப்பினரின் கருத்துக்களின் அடிப்படையிலேயே கூட்டு நேர அட்டவணை தயாரிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டது என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் PA Chandrapala தெரிவித்துள்ளார். இதேவேளை இணைந்த நேர அட்டவணை மூலம் அரசு இலங்கை போக்குவரத்து சபையை கலைக்க முயற்சிக்கின்றது என்று ஐக்கிய தொழிற்சங்க அழைப்பாளர் ஆனந்த பாலித்த தெரிவித்துள்ளார். இதேவேளை தொழிற்சங்கங்கள் முன்வைத்த பெரும்பாலான கோரிக்கைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டிருப்பதால் வேலை நிறுத்தம் நியாயமற்றது என்றும் அரசை சிரமப்படுத்தும் ஒரே நோக்கத்துடன் தொழிற்சங்க நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை அனைத்து போக்குவரத்து சபை சாரதிகளையும் கடமைக்கு சமூகம் அளிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் அவ்வாறு செய்ய தவறின் தொழிற்சங்க நடவடிக்கையில் பங்கேற்பவர்களை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதி போக்குவரத்து அமைச்சர் அறிவித்துள்ளார்.
ஒரு காலத்தில் உலகின் மிக அமைதியான நாடுகளில் ஒன்று என கருதப்பட்ட சுவிட்சர்லாந்திலும் புலம்பெயர்தல் கலவரங்கள் வெடித்துள்ளன. புலம்பெயர்தல் பின்னணி கொண்டவர் என கருதப்படும் 17 வயது இளைஞர் ஒருவரை போலீசார் துரத்தும் போது அவர் உயிரிழந்ததை அடுத்து இந்த கலவரங்கள் வெடித்துள்ளன. ஞாயிற்றுக்கிழமை காலை சுவிட்சர்லாந்தின் வவுட் மாகாணத்தில் உள்ள லொசான் நகரில் திருடப்பட்ட ஸ்கூட்டர் ஒன்றில் ஒரு புலம்பெயர் இளைஞர் பயணிப்பதாக கூறி அவரை போலீசார் துரத்தியுள்ளார்கள். வேகமாக சென்ற அவரது ஸ்கூட்டர் வேகத்தடையொன்றின் மீது ஏறும்போது நிலை தடுமாறி சுவர் ஒன்றில் சென்று மோதியுள்ளது. மருத்துவ உதவிக்குழுவினர் அவரை காப்பாற்ற எடுத்த முயற்சிகள் பலனளிக்காமல் அவர் உயிரிழந்துவிட்டார். இந்த விடயம் சமூக ஊடகங்களில் வெளியானதை தொடர்ந்து புலம்பெயர் சமூகத்தினருக்கும் லொசான் நகர அதிகாரிகளுக்கும் இடையே மோதல் உருவாகியுள்ளது. இந்த கலவரம் தொடர்பான வீடியோக்களும் புகைப்படங்களும் உள்ளூர் ஊடகங்களில் வெளியாகி வரும் நிலையில் இது சுவிட்சர்லாந்தின் முதல் புலம்பெயர்தல் கலவரம் என சில ஊடகங்கள் விமர்சித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் அசுர வளர்ச்சி பல துறைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில் இந்தியாவின் மிகப்பெரிய துறைகளில் ஒன்றான தகவல் தொழில்நுட்ப துறைக்கும் அது ஒரு பெரிய சவாலாக உருவாகி வருகின்றது. குறிப்பாக ChatGPT போன்ற செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான சேவைகளின் பயன்பாடு அடுத்த சில ஆண்டுகளில் இந்திய ஐடி துறையின் வருவாயை கடுமையாக பாதிக்கும் என்று ஒரு ஆய்வறிக்கை எச்சரித்தும் இருந்தது. ChatGPT செயற்கை நுண்ணறிவு மென்பொருள் குறியீடுகளை எழுதுவது, பிழைகளை சரி செய்வது, எளிய தரவு பகுப்பாய்வு போன்ற பணிகளை திறம்பட செய்ய முடியும். AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கிய துறைகளில் வேலைவாய்ப்புகள் குறைந்துள்ளதாக சமீபத்தில் நடைபெற்ற ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறாக பல துறைகளில் பாதிப்பை ஏற்படுத்தும் AI தொழில்நுட்பம் தற்போது மனித உயிரிழப்பு ஏற்பட காரணமாக அமைவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அமெரிக்காவில் ChatGPT உடனான உரையாடல்களுக்கு பின்னர் 16 வயது சிறுவன் தற்கொலை செய்து கொண்டதாக கூறி பெற்றோர் OpenAI நிறுவனத்தின் மீது வழக்கு தொடர்ந்துள்ளனர். ஆடம் ரெயின் என்ற 16 வயது சிறுவன் உயிரை மாய்த்து கொள்வது குறித்து ChatGPT உடன் விவாதித்த போது அதற்கு பதிலளிக்க மறுக்காமல் அதற்கான எண்ணங்களை ChatGPT மேலும் தூண்டியதாக பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள கலிபோர்னியா உயர் நீதிமன்றத்தில் தவறான மரணம், வடிவமைப்பு குறைபாடுகள் மற்றும் ChatGPT உடன் தொடர்புடைய அபாயங்கள் குறித்து எச்சரிக்க தவறியதாக OpenAI மீது 40 பக்க அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
1910 ஜப்பான் கொரியா இணைப்பு ஒப்பந்தம் அமுலுக்கு வந்ததை அடுத்து கொரியாவில் ஜப்பானியர்களின் ஆட்சி ஆரம்பமானது. 1944 அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி ஜி பொன்னம்பலம் தலைமையில் அமைக்கப்பட்டது. 1966 எகிப்திய அரசு தலைவர் ஜமால் அப்துல் நாசிரக்கை கொலை செய்ய சதி செய்த குற்றத்திற்காக எகிப்திய சிந்தனையாளர் சஜித் கூத்துக்கு தூக்கிலிடப்பட்டார். 1996 நோர்வேயில் பயணிகள் விமானம் ஒன்று மலையுடன் மோதியதில் 141 பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.